காலையில் எழுந்த உடனே டீ, சாயந்தரம் டீ, இதுக்கு நடுவுலையும் டீ குடிச்சுக்கிட்டே இருக்கீங்களா? இந்த டீக்கு பதிலாக ஒரு ஆல்ட்ரேஷனாக ஒரு நல்ல ஹேர்பல் டீ வந்து நான் சொல்கிறேன். அதுதான் நெல்லிக்காய் டீ. நெல்லிக்காய் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது எல்லாத்துக்குமே தெரியும். அதில் வந்துட்டு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக முடிக்கு ரொம்ப நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது, இம்யூன் பவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா இந்த டீ குடிக்கும்போது இந்த சைனசைட்டிஸ் இருக்கிறவங்க, அலர்ஜிக் ரைனைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு தும்மல் கொஞ்சம் அதிகமாக வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் இதில் கொஞ்சமாக இஞ்சியோ இல்லைன்னா வந்துட்டு சுக்கு பொடியோ போட்டோம்னா ஸோ அந்த பிரச்சனையுமே வராது. ஸோ இப்போ நெல்லிக்காய் டீ எப்படி போடலான்னு பார்க்கலாம். நல்லா சுடுதண்ணியை வந்து கொதிக்க வச்சுட்டு இதில் வந்து ஒரு நெல்லிக்காய் சரவி போடணும். அப்படி இல்லைன்னா வந்து கட் பண்ணி வந்து போட்டுக்குங்க. கூடவே கொஞ்சமாக இஞ்சி துண்டு, இல்லைன்னா வந்து சுக்கு பொடி போட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம சுக்கு பொடி தான் வந்து போடுறோம். நல்லா காய்ச்சி எடுத்து வச்சு ஃபில்டர் பண்ணிவிட்டு இதில் நம்ம கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வந்து தேன் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து குடிக்கும்போது நமக்கு ஹேரு, ஸ்கின்னு, உடம்பு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. ஸோ பாலும் சர்க்கரையும் போட்டு போட்டு டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஹெர்பல் டீ குடிங்க. தமிழ் மருத்துவமான சித்த மருத்துவத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ETTAM ARIVU சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.